நீரோட்டம் வந்து நம்ம நில ஊற்று பார்க்குறோம். இந்த நில ஊற்று பூமியில் அங்கங்கே வந்து 900 அடி 1000 அடி இதுமாரி இடத்துங்களில் வந்து நீரோட்டம் பார்க்குறாங்க. நம்ம வந்து அந்தமாரி இடத்துங்களில் வந்துட்டு வெறும் 60 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே நீர் வளம் அமைக்கிறோம். நம்ம 1000 அடி ஓட்ட தேவையில்ல, வெறும் 100 அடி ஓட்டினா போதும். அதுதான் இந்த பகுதி பாருங்க. இந்தமாரி இடத்துல வந்து நம்ம கரெக்டாக மார்க் அடித்து பாயிண்ட் பிடிக்கணும். நம்மளுக்கு இந்த நில ஊற்று பகுதி இந்த ஒரு காலால் கோடு போடுறோம் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இருக்குது. இந்த கோட்டாடு தான் நில ஊற்று. 30லேருந்து 35, 40, 45, 50, 55, 56, 57, 58, 59, 60, 60லேருந்து ப்ரெஷர் காட்டுது. நம்ம 100 அடி போட்டினா போதும்.
மாடு வந்தா.
வந்துரு.